இப்ப ராவணனுக்கு வருவோம். இந்த ராவணன் சாமகானம் ஓதக்கூடியவர். இத வாகீச முனிவர் கேட்டார். எங்க? கைலாயத்துல. ராவணா ஏதாவது பாடு, சுவாமிக்கு பாடல்லாம் பிடிக்கும், அவன் கீதங்கள் பாடினால் எல்லாம் தருவான்னு ஒரு ஐடியாவை கொடுத்தார் ராவணனுக்கு. ராவணன் பார்த்தான், அப்படியா அப்படின்னு சொல்லி தம்முடைய ஒரு கரத்தை உடைத்து நரம்பை கிழித்தான், தம்முடைய தலையை கிள்ளினான், வீணையாக மாற்றினான், வாசிக்க ஆரம்பிச்சான். வீணை குடியுடைய வேந்தன். நவரோசும் ஒரு ராகம், நவரோஸ். தேவாரத்துல நிறைய இடங்கள்ல பாடியிருப்பார். பஸ்பத்தை எடுத்தானா நமக்கெல்லாம் ஒரு சிரசு, அவனுக்கு பத்து சிரசு, பத்துலையும் பூசினானா ஓம் நம சிவாயன். பராசக்தியே பூசுவது திருநீர். விபூதி கல்யாணின்னு அம்பாளுக்கு பேரு, ஆச்சாலபுரத்துல அம்பாளுக்கு பேரு. குங்குமம் வைக்கிறதுல அந்த அம்பாளுக்கு விபூதி மட்டும்தான் பூசுவாங்க. விபூதி கல்யாணின்னு பேரு ஆச்சாலபுரத்துல. பாம்பே நடுங்கக்கூடியது பஸ்பம், திருநீர். காசிக்கெல்லாம் போனீங்கன்னா அங்க இருக்கிற பண்டா பாத்தீங்கன்னா திருநீர் கொண்டு போவோம். சுவாமி விபூதியை கொடுத்துருங்க காசு தரேன்பா. விபூதி கிடைக்காது. அந்த சுவாமிக்கு மட்டும்தான் மசான சாம்பல் அபிஷேகம் உண்டு. உஜ்ஜயினிலையும் காசியில மட்டும்தான், வேற எங்கேயும் கிடையாது. மயான சாம்பல் அபிஷேகம் வேற எங்கேயுமே கிடையாது. அதுக்குன்னே தனியா ஸ்பெஷலா வரும். ராத்திரி பன்னெண்டு மணிக்கு சுட சுட கமகமன்னு அந்த அபிஷேகம் பண்ணுவாங்க. உஜ்ஜயினியில நடக்கும். அந்த சன்னியா.